கொண்டிருக்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, நாம் கிறிஸ்துவை சரியான முறையிலே கற்றுக்கொள்ள வேண்டும், கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த புதிய ஆண்டிலே இந்த வழியாக நீங்கள் போனதில்லை என்று படிக்கிற பொழுது ஒரு புதிய பாதையிலே நாம் வந்திருக்கிறோம். புதிய வருஷத்தினுடைய துவக்கத்திலே நாம் இருக்கிறோம். ஒருவேளை நமக்கெல்லாம் ஒரு கலக்கமாக இருக்கலாம், எப்படி நடக்கும், என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு பய உணர்வு கூட ஒருவேளை இருக்கலாம். ஆனால் அது இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஏனென்று சொன்னால் என்ன நடந்தாலும் அவருடைய அனுமதி இல்லாமல் நடக்காது. அது நீங்க சரியா புரிஞ்சுக்கணும். ஒரு முடி விழுந்தா கூட அவருக்கு தெரியுமா? நம்ம முடியை ஏதாவது என்னைக்காவது எண்ணி இருக்கிறோமா? 2 காசுக்கு 5 குருவி வாங்குறாங்க. அது ஒரு கொசுறு கொடுக்குற மாதிரி அந்த குருவி கொடுக்குறான். அந்த குருவி மேலேயே அவ்வளவு கவலைப்படுற தேவன் நம்மை பத்தி கவலைப்பட மாட்டாரா? பிள்ளைகளுக்காக நீங்க பொல்லாதவர்களாகி நீங்களே உங்கள் பிள்ளைகள் மீது அவ்வளவு கவலைப்படுற போது பரமபிதா கவலைப்பட மாட்டாரா? பரிசுத்த ஆவியானவரை கொடுக்க மாட்டாரான்னு சுவிசேஷ ஆசிரியர்கள் எழுதுகிறார்கள். ஆக நம்முடைய தேவன் நம்மை பற்றி அதிக கவலைப்படக்கூடிய தேவன், கரிசனைப்படக்கூடிய தேவன், கண்ணீரை துடைக்கக்கூடிய ஒரு தேவன். உங்களை தனியா விட்டுட்டு வேடிக்கை பார்க்கிறவர் கிடையாது. தனியா விட்டுட்டு வேடிக்கை பார்க்கிற தேவன் நம்முடைய தேவன் கிடையாது. அவருடைய அனுமதி இல்லாமல் ஒன்றும் உங்களை அணுக முடியாது. தேவனுடைய அனுமதி இல்லாமல் ஒன்றும் உங்களை அணுகாது. யோபுக்கு அவ்வளவு பெரிய கஷ்டம் வந்துச்சுன்னா தேவனே தான் சொல்ற. அது அந்த யோபு புஸ்தகம் படிக்கும்போது எனக்கு ரொம்ப ஒரு ஆச்சரியமா இருக்கும். சும்மா கிடந்த சங்க ஊதி கெடுத்தான ஆண்டி மாதிரி அந்த சாத்தான் பாட்டுக்கு அவன் பாட்டுக்கு வந்துட்டு போனான். ஆண்டவர் பார்த்து, ஏன்னா என்னுடைய தாசனாகிய யோபின் மீது கண் வைத்தாயோ, இது கேட்கலன்னா அந்த பிரச்சனையே வந்திருக்காது. அவன் பாட்டுக்கு அவன் சுத்தி திரியிறான், சாத்தான் பாட்டுக்கு சுத்தி திரியிறான். இவர் வந்துட்டு என் தாசனாகிய யோபின் மீது கண் வைத்தாயோ, ஆமா வச்சேன், பார்த்தேன், நீர் அவனை வேலி அடைச்சி காத்திருக்கிறீர், அதனால உம்மை ரொம்ப உத்தமமா கும்பிடுறான், அவனை தொட்டு பாரு, அப்ப என்ன செய்யறான்னு. தொட்டு பார்த்தாலும் அவன் ஒன்றும் நெங்க மாட்டான், அவன் விசுவாசத்துல உறுதியா இருப்பான்ங்கிறத காமிக்கிறதுக்காக உள்ள பாடம் தான் யோபினுடைய புஸ்தகம். அவனை தொட்டு சாத்தான் தொட்டு பார்த்தான் இல்லை, என்ன நடந்தாலும் என்னுடைய மகன் வந்து உறுதியா நிற்பாங்கிறத மக்களுக்கு காட்டுறதுக்காக உள்ள புஸ்தகம் தான் யோபுனுடைய புஸ்தகம். எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம்முடைய விசுவாச வாழ்க்கையிலே நாம் உறுதியாக நாம் இருக்க வேண்டியவர்களாக நாம் இருக்கிறோம். முதலாவது பெட்டி முன்னே செல்ல வேணும், அது கிறிஸ்து முன் செல்லுகிறதை காட்டுகிறது. ரெண்டாவது 2000 முழ இடைவெளி இருக்கணும், இதற்கு முன்னே இந்த வழியாக போனதில்லை என்று நாம் பார்க்கிறோம். நான் கடைசியாக உங்களை பரிசுத்தம் பண்ணி கொள்ளுங்கள். 3:5 நாம் படிக்கிறோம். 3:5 யோசுவா ஜனங்களை நோக்கி, உங்களை பரிசுத்தம் பண்ணி கொள்ளுங்கள், நாளைக்கு கர்த்தர் உங்கள் நடுவிலே அற்புதங்களை செய்வார் என்றான். உங்களை பரிசுத்தம் பண்ணி கொள்ளுங்கள். இஸ்ரவேலருடைய வாழ்க்கையிலங்க அவர்கள் தீட்டுப்படுவார்கள். ஒரு பிரேதத்தை தொட்டால் இஸ்ரவேல் ஒரு யூதன் வந்து பிரேதத்தை தொட்டுட்டாக்கா வந்து அவன் ஸ்நானம் பண்ணி வஸ்திரங்களை தோய்த்து அதை அவன் சுத்தம் செய்து கொள்ள வேண்டும்.
அப்புறம் வந்து பெண்கள் கூட வந்து அவர்கள் சுத்தமாக இருக்க வேண்டும். அதனால ஒரு முக்கியமான ஒரு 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 யுத்தத்துக்கு போகிற பொழுதும் சரி, அது ஒரு முக்கியமான சம்பவத்திலே அந்த ஜனங்களில மோசேயும் சரி, மோசேயை அந்த யாத்திராகமம் 19ஆம் அதிகாரத்திலே அந்த ஜனங்களை பரிசுத்தம் பண்ணி கொள்ளும்படியாக அவன் கட்டளையிடுகிறதை நீங்கள் படிக்க முடியும். அவன் சொல்லுகிறான், நீங்கள் உங்களுடைய குடும்ப வாழ்க்கையிலே பரிசுத்தத்தை கடைபிடிங்கள் என்று அவன் சொல்லுகிறதை நீங்கள் படிக்க முடியும். பிரேதத்தை தொட்டால் தீட்டாகி விடுவான், அசுத்தமானதை தொட்டால் தீட்டாகி விடுவான். அந்த சிம்சோனுடைய கதையில படிக்க முடியும். அந்த ஒரு தேனை எடுத்து சாப்பிட்றான் இல்லையா, ஒரு மிருகத்தினுடைய உடலில் இருந்து. அந்த மாதிரி சாப்பிடக்கூடாது. ஒரு இந்த விரதம் நசரேய விரதம் இருக்கிறவன் ஒரு மிருகத்தினுடைய உடலில் இருந்து இருக்கிறதை எடுத்து சாப்பிடக்கூடாது, அது தீட்டு. ஆனால் அவன் அப்படி சாப்பிட்டுருவான். அதை பத்தின ஒரு கவலையே அவனுக்கு கிடையாது, ஒரு கவலையே அவனுக்கு கிடையாது. ஆனால் அவன் அப்படி செய்து விடுவான். ஆக பரிசுத்தம் பண்ணிக் கொள்ளுங்கள் என்று யோசுவா அந்த ஜனங்களை சொல்லுகிறது எதை காட்டுகிறது சொன்னால், நம்முடைய வாழ்க்கையிலே நாம் பரிசுத்தம் பண்ணிக்கொள்ள வேண்டியவர்களாக இருக்கிறோம். அது எதை காட்டுகிறது சொன்னால், டெய்லி சாங்டிஃபிகேஷன். நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கையிலே அல்லது நம்முடைய சரீரத்திலே ஆவி, ஆத்துமா, சரீரம் என்று மூன்று பகுதிகள் இருக்கின்றன. மூன்று பகுதிகள். ஆவியிலே நாம் ரட்சிக்கப்பட்டோம், ஆத்துமாவிலே ரட்சிக்கப்பட்டு கொண்டிருக்கிறோம், சரீரத்திலே ஒரு நாளில் ரட்சிக்கப்படுவோம், அல்லது கர்த்தர் வரும்போது நாம் எடுத்துக்கொள்ளப்படுவோம், அல்லது மரணம் அடைந்து அவர் வருகிற பொழுது உயிரோடு கூட நாம் எழும்புவோம். இதுதான் வந்து ரட்சிப்பினுடைய மூன்று காலங்கள். நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. ஆவியிலே ரட்சிக்கப்பட்டோம், ஆத்மாவிலே ரட்சிக்கப்பட்டு கொண்டிருக்கிறோம், சரீரத்திலே ரட்சிக்கப்படுவோம். மூன்று நிலைகள்: present tense, past tense, future tense. அது எதை காட்டுகிறதுனா, ஆவியில ஆவி, ஆத்மா, சரீரம். இந்த ஆவியில ஒன்றும் இல்லை. அப்புறம் அந்த டெய்லி நடக்கிற சாங்டிஃபிகேஷன், முதலாவது வந்து சால்வேஷன். ஆவியில நடக்கிறது வந்து சால்வேஷன் அதை காட்டுகிறது. ரெண்டாவது வந்து சாங்டிஃபிகேஷன். மூன்றாவது நிலைமை காட்டுகிறது குளோரிஃபிகேஷன்.